Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
Chennai மாநகராட்சி முழுவதும் போலி வாக்காளர்களால் மட்டுமே திமுக வெற்றி பெறுகிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சாத்தூர் பேருந்து நிறுத்தம் அருகே நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார கூட்டத்தில் பேசிய எடப்பாடி, திமுக ஆட்சி பொறுப்பேற்ற ஐம்பது மாதங்களில் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு உருப்படியான திட்டங்களை செய்யாமல் தமிழகம் வளர்ந்துவிட்டது போன்ற தோற்றத்தை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் உருவாக்குகின்றன. திமுக ஆட்சியில் ஊழல் நடக்காத துறையே இல்லை. டாஸ்மாக் கடையில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக விற்பனை செய்வதன் மூலம் மட்டும் ஆண்டிற்கு ஐந்தாயிரத்து நானூறு கோடி ரூபாய் ஊழல் நடக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் திமுக அரசு கொள்ளையடித்திருக்கிறது. டாஸ்மாக்கில் நடக்கும் ஊழலால் பத்து ரூபாய் அமைச்சர் செந்தில் பாலாஜி என்று மக்களே பெயர் வைத்துவிட்டனர். தமிழகத்தில் எந்த தடையும் இல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு காவல்துறை மானியம் வந்தபோது கொள்கை விளக்க குறிப்பில் இருபதாவது பக்கத்தில் பள்ளி கல்லூரிக்கு அருகில் இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக கண்டறியப்பட்ட நிலையில் நூற்று நாற்பத்தி எட்டு பேர் மட்டுமே கைது செய்யப்பட்டனர். மற்றவர்கள் எல்லாம் திமுக காரர்களாக இருக்கும்போது எப்படி கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் போதைப்பொருள் விற்பனையால் இளைஞர்கள் சீரழிகிறார்கள் என்றும் போதை ஆசாமிகளால் கொலை, கொள்ளை, பாலியல் சீண்டல்கள் நடக்காத நாளே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.